பூரட்டாதி 4வது பாதம், உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரங்களை பிறந்த மீனராசி அன்பர்களே, மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் உங்கள் ராசிநாதன் குருபகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்திற்கு மே 14ஆம் தேதி வரை முதல் வருகிறார். மே 14 முதல் அக்டோபர் 18ஆம் தேதி வரை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் வருகிறார். அப்பொழுது நண்பர்கள் உறவினர்களால் உதவிகள் கிடைக்கும். தாயின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு டிசம்பர் 5ஆம் தேதி வரை அதிசாரமாக கடகத்திலே செல்லும் காலத்திலே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு ஜென்மசனியாக மார்ச் 29ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு சனி பகவான் வருகிறார். ஆகவே இந்த வருடம் வேலை பளு மிக அதிகமாக இருக்கும். புதிய புதிய முயற்சிகள் எல்லாம் செய்வீர்கள். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். தோல்வி என்பது வராது, கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் உங்கள் ராசியில சனி பகவான் வந்தாலும் அந்த சனி பகவான் இருக்கும் ராசிநாதன் குருபகவான் சனிக்கு கேந்திர திருவோணத்தில் தான் இந்த வருடம் முழுமைக்கும் இருக்கிறார். ஆகவே இந்த வருடம் ஒரு சிறப்பான வருடமாகத்தான் இருக்க வாய்ப்பிருக்கிறது. இந்த வருடத்தில் உங்கள் ராசியில் இருக்கின்ற ராகுவான் மே 18ஆம் தேதி முதல் விரயஸ்தானத்துக்கு வருகிறார். அப்பொழுது சுபவிரயங்கள் நடக்கும். கேது பகவான் மே 18ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் வருவதனால் பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில்துறை விருத்தி நன்றாக இருக்கும். தாராள பணப்புழக்கம் இந்த வருடம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அக்டோபர் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை நல்ல குருபலம் இருக்கிறது. அதில் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். தொழில்துறையில் ஈடுபட்டவர்கள் நல்ல தொழில் விருத்தி இருக்கிறது. புதிய முயற்சிகளை செய்யலாம். அதற்குரிய வருவாயும் உங்களுக்கு கிடைக்கும். விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள், நல்ல லாபத்தை அடைவார்கள். நீங்கள் எதை பயிரிட்டாலும் நன்மைகளை பெற முடியும். அதுவும் முக்கியமாக அரிசி, அதாவது நெல் பயிரிடுபவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். அதற்காக சிறிது கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் பெற முடியும். இல்லத்தரசிகள் இந்த வருடம் நல்ல மேன்மை அடைவார்கள். உங்கள் புருஷன்களுக்கு, உங்களுடைய கணவன்மார்களுக்கு, உங்கள் கணவனுக்கு அக்டோபர் 18 முதல் டிசம்பர் 5 வரை தொழில்துறையில் நல்ல லாபம் ஏற்படும். புதிய முயற்சிகளை செய்வார்கள். அதன் மூலமாக நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள். சிலருக்கு இடமாற்றங்கள் நிகழும். அந்த இடமாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கும். உங்கள் கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். உங்களுடைய மேலதிகாரிகளும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த வருடம் மீனராசியிலே பிறந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அக்டோபர் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த வருடம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னவென்றால், மீனராசியிலே பிறந்தவர்கள் உங்கள் ராசிக்கு, அதாவது விரயஸ்தானத்திலிருந்து சனிபகவான் உங்கள் ராசிக்கு வர இருக்கார், ஜென்மசனி வர இருக்கிறது. அதற்கு பரிகாரமாக ஒரு முறை சனிக்கிழமை என்று திருநள்ளாறு சென்று திருநள்ளாறு சனீஸ்வரனை வணங்கிவிட்டு வர வேண்டும். அதன் பிறகு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் குருபான் வர இருப்பதனால் ஒரு முறை வியாழக்கிழமை ஆலங்குடி சென்று குருபானை வணங்கிவிட்டு வர வேண்டும். இந்த இரண்டு பரிகாரத்தின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள் என்பது உறுதி. அடுத்து எந்த பிரயாணத்தை நீங்கள் தொடங்குவதாக இருந்தாலும், எந்த காரியத்திற்காக நீங்கள் வெளியே செல்வதாக இருந்தாலும் அந்த காரியம் வெற்றி பெறுவதற்காக பூரட்டாதிலே பிறந்தவர்கள், பூரட்டாதி 4வது பாதத்தில் பிறந்தவர்கள் சிறிதளவு தேன் சாப்பிட்டுவிட்டு சென்றால் நிச்சயமாக காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து உத்திரட்டாதிலே பிறந்தவர்கள் சம்பா அரிசி சாதத்தை சாப்பிட்டு விட்டு அதன் பிறகு நீங்கள் வெளியே சென்றால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அந்த அரிசி சாதம் என்பது தயிர் சாதமாகவோ அல்லது பால் சாதமாகவோ இருக்கலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு சிறிதளவு அரிசி மாவினால் செய்யப்பட்ட ஆகாரங்களை சாப்பிட்டு விட்டு அதன் பிறகு கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி முதலில் நகர்ந்து அதன் பிறகு எந்த திசைக்கும் போகலாம். அதன் மூலமாக எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். இந்த பரிகாரங்களின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெற்று மீனராசியிலே பிறந்தவர்கள் 65% நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி.